வாழ்வில் ஏற்படுத்தப்படும் சில சம்பவங்கள் பெரும் பாதிப்பை உருவாக்கிவிடுகின்றது. பயங்கரவாத தடுப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட ஜெயக்குமாரி மற்றும் விபூஷிகாவின் சிதைந்து போன வீடு யுத்தம் மற்றும் அரசியலால் சிதறடிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தின் கதையை சொல்கிறது.
விடுதலை புலிகளுக்கு புத்துயிரளிக்க முனைந்த கோபி என்பவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறி கடந்த வருடம் மார்ச் மாதம் பாலேந்திரன் ஜெயக்குமாரி பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் பயங்கரவாத குற்றத்துடன் தொடர்புடையவராக இனம் காணப்பட்டதாக கூறப்பட்டு ஜெயக்குமாரியிடம் இருந்து பிரிக்கப்பட்ட அவரது மகள் பாலேந்திரன் விபூஷிகா கிளிநொச்சி மகாதேவ சிறுவர் இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டார். சுமார் ஒரு வருடத்தின் பின்னர் கடந்த மார்ச் மாதம் 10ஆம் திகதி பாலேந்திரன் ஜெயக்குமாரிக்கு பிணை வழங்கப்பட்டதுடன் மார்ச் மாதம் 26ஆம் திகதி அவரது மகள் விபூஷிகாவை தாயாருடன் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்தது. தனது மகன் காணாமல் போயுள்ள நிலையில் ஜெயக்குமாரிக்கு ஆறுதலும் ஆதரவும் உறவும் அவரது மகள் விபூஷிகா தான். தனக்கென்றிருக்கும் மகளுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதே தனது ஒரே அவா என பிணைக்காக ஜெயக்குமாரி போராடினார். அத்துடன் அம்மாவுடன் சேர்த்து வையுங்கள் என்று காத்திருந்தாள் விபூஷிகா. தாயும் மகளும் சேர்ந்திருக்க நீதிமன்றம் அனுமதித்த போதும் அவர்கள் சேர்ந்து வாழும் நிலையில் வீடில்லை. ஜெயக்குமாரி பூசா சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலத்தில் அவரது வீட்டில் இருந்த உடைமைகள் திருடப்பட்டுள்ளதுடன் அவர்கள் வாழ்ந்த வீடும் பாழடைந்து போனது. 3 ஆண் சகோதரர்களில் இருவர் யுத்தத்தில் இறந்துவிட்டனர். ஒருவர் காணாமல் போக அவரை தேடியே ஜெயக்குமாரியும் விபூஷிகாவும் காணாமல் போனோரை கண்டுபிடிக்க கோரும் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இன்று பாதுகாப்பு இழந்து நிற்கும் ஜெயக்குமாரி தனது மகளின் எதிர்காலம் கருதி மீண்டும் கிளிநொச்சி மகாதேவ சிறுவர் இல்லத்தில் இணைத்துள்ளார். யுத்தமும் அதன் அரசியலும் ஒரு குடும்பத்தை சிதைத்துள்ளது.